கேள்வி பார்வையாளர் வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக அந்த உட்கட்சி விவகாரம் வந்து ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு வந்து தொடர்ந்து வந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அதற்கு முன்பாக ttv Dinakaran தனி கட்சி தொடங்கியிருந்தாங்க. அப்புறம் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவை கூட ஓபிஎஸ் அவர்கள் வந்து நியமித்து தொடர்ந்து செயல்பட்டு வராங்க. இதற்கிடையே வந்து அதிமுக வந்து ஒன்றுபடுன்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து sasikala வந்து அண்மையில பேசிட்டு வந்தாங்க. பல்வேறு நபர்கள் கூட சந்திச்சு பிரச்சாரங்கள்லாம் மேற்கொண்டு வராங்க. இந்த சூழலில் edappadi palanisamy அவர்கள் வந்து அதிமுகவில் வந்து சசிகலாவையும் ஓபிஎஸ் நான் எக்காரணம் கொண்டு சேர்க்கவே மாட்டேன்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து மீண்டும் மீண்டும் வச்சுக்கிட்டே வராங்க. அந்த கருத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதிமுக உட்கட்சி பிரச்சனை சம்பந்தமாக ஏராளமான கருத்துக்களை நான் தொடர்ந்து பேசி வருகிறேன். எந்த விதமான உள்நோக்கமின்றிதான் என்னுடைய கருத்துக்கள் வெளிப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த ரெண்டு திராவிட இயக்கங்கள் இருந்தாக வேண்டும் என்பது எங்களை போன்றவுடைய கோடான கோடி மக்களுடைய விருப்பம், திராவிட இயக்க தொண்டருடைய விருப்பம். அதில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சமமாக கொள்கை லட்சியங்களை அதிமுக சொல்லுகிறதா என்று சொன்னால் இல்லை, வெளிப்படைத்தன்மையாக கிடையாது. அண்ணாவின் பெயரை கட்சிக்கு வைத்து, அண்ணாவின் படத்தை கொடியில் பொறித்து, திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படை கொள்கைகளான இருமொழி கொள்கை, இந்திய எதிர்ப்பு போன்ற அடிப்படை கொள்கைகளில் தன்னை மாற்றிக்கொள்ளாமல் இருக்கின்ற காரணத்தால் அதிமுகவையும் நாம் ஒரு பார்வையில் வைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது தமிழகத்தில். ஆனால் எடப்பாடி அதிமுகவுக்கு தலைமை தாங்கக்கூடிய ஆற்றலும் தகுதியும் திறமை இருக்கிறதா என்று சொன்னால், எனக்கு தனிப்பட்ட முறையில் எடப்பாடிய எனக்கு அவருக்கும் பிடிப்பு வெறுப்புலாம் கிடையாது. ஆனாலும் ஒரு இயக்கத்தின் நன்மை கருதி, நாட்டின் நன்மை கருதி நான் சொல்லுவது, துளியளவும் ஒரு தலைமை தகுதி இல்லாத ஒருவர் தான் edappadi palanisamy. இன்றைக்கு கூட ஒரு பேட்டியில் சாதாரண ஒரு உதாரணம், உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா எங்களுக்கு வந்தா ஏ சொல்லுங்கப்பா, எங்களுக்கு வந்தா, இந்த உதாரணத்தை கூட உன்னால சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு தலைவன். எப்பேற்பட்ட திராவிட இயக்கத்துடைய தலகர்த்தர்கள் இருந்த இந்த திராவிட இயக்கத்துல உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளியா அப்படின்னு கேட்கறதுக்கு கூட சுத்தி முத்தி முழிச்சு சுத்தி இருக்கணும்னு சொல்ல மாட்டேன்றேன், கூமுட்டையா கையில வச்சிருக்கேன். அதனால சந்தர்ப்பவாதத்தை தேடி சுயநல போக்கோடு அதிமுக தொடர்ந்து அம்மாவுடைய மரணத்துக்கு பின்னால் பயணிக்கின்ற காரணத்தால் வளர்ச்சி என்பது இல்லை என்பதை நான் ஆதாரப்பூர்வமாக எடுத்து சொல்லியிருக்கிறேன், சொல்லிக் கொண்டு வருகிறேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பித்து வெற்றிகரமான மூன்று சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வைத்து மிகப்பெரிய இயக்கமாக வளர்த்தெடுத்தார். அவர் மறைவுக்கு பின்பாக ஜே ஜான் ரெண்டா பிரிந்துச்சு, ஜெயலலிதா அணி, ஜானகி அணி என்று. ஜானகி அணி முற்றிலும் நிராகரிக்கப்பட்டது மக்களால். இத்தனைக்கும் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள் அதிகமாக ஜானகியில் தான் இருந்தாங்க. தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய ஆற்றலும் தகுதியும் அம்மா அவர்களுக்கு இருக்கிறதாக கருதிதான் அன்றைக்கு இரட்டை புறா சேவல் அப்படின்ற இரண்டு சின்னங்கள் ஒதுக்கப்பட்ட நேரத்தில் அம்மா ஜெயலலிதா அவர்களுக்கு இரட்டை சேவல் இது சேவல் சின்னம் ஒதுக்கப்பட்டது. சேவல் சின்னத்தில் இருபத்தி ஒன்பது தொகுதிகள் வெற்றி பெற்று காட்டினார். ஆளுமை தன்மை நிரூபித்து காட்டினார். மிகப்பெரிய தலைமைக்கு ஆற்றலை உருவாக்கி காட்டினார். எம்ஜிஆர் காலத்துல கூட சென்னையில எம்ஜிஆர் மேயர் தேர்தலை நடத்தல. காரணம், திமுக வெற்றி பெற்றோம். எம்ஜிஆர் அலை தமிழ்நாடு முழுவதும் இருந்தது. ஆனா சென்னையை பொறுத்தளவுல அன்றைக்கு எம்ஜிஆர் மூன்று முறையும் பத்து சட்டமன்ற தொகுதிகளை, பதினோரு சட்டமன்ற தொகுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் தான் சென்னையில கைப்பற்ற முடிஞ்சது. அதனால சென்னை மாநகர மதுரை மாநகராட்சிக்கு எம்ஜிஆர் அவர்கள் தேர்தலை மேயர் தேர்தல் நடத்தினாரு, சென்னையில் நடத்த முடியல. அந்த அளவுக்கு சென்னை திமுக கோட்டையா இருந்தது. அந்த திமுக கோட்டையை முழுமையாக உடைத்து அதிமுக கோட்டையாக மாற்றி காட்டினார் புரட்சி தலைவி அம்மா. அதுதான் தலைமைக்கான அடையாளம். ஆட்சி தொண்ணூத்தி ஒண்ணுக்கு வந்தது. எம்ஜிஆரின் ஆட்சியை தொண்ணூத்தி ஒண்ணுல கொண்டு வந்தாங்க. தொண்ணூத்தி ஆறில் இறக்கப்பட்டது, திரும்ப கொண்டு வந்தாங்க. தலைமைன்னா அதான் அர்த்தம். லேடியா மோடியான்னு கேட்டாங்க. ஒன்றிய அரசுடைய மக்கள் விரோத கொள்கைகளை எதிர்த்தாங்க. பிரதமர் மன்மோகன் சிங்கா இருந்தாலும் சரி, மோடியா இருந்தாலும் எதிர்த்தாங்க. இது திறமை. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி இந்த தலைமைக்கு வந்தான்றதை பல முறை சொல்லிட்டோம். பெரிய தலைவன், தியாகத்தில் உருவான தலைவனா edappadi palanisamy. அதிமுகவுக்கு மிகப்பெரிய தியாகியா. இன்னைக்கு கே ஏ கிருஷ்ணசாமி கனியூர் குடும்பம், கே ஏ மதியழகன் கே ஏ கிருஷ்ணசாமியுடைய பிறந்தநாள் இன்னைக்கு நினைக்கிறேன். அதிமுக எம்ஜிஆருக்கு அடுத்து உறுப்பினர் படிவத்தில் நிறுவனர் தலைவரில் கையெழுத்து போட்டவர் கே ஏ கிருஷ்ணசாமி. அப்பேற்பட்ட ஆளா நீ edappadi palanisamy? தன்னை முத உணரணும். கலைஞர் ஒரு முறை இந்திய நாட்டின் பிரதமராக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது வரீங்களான்னு கேட்டாங்க.
அப்ப கலைஞர் சொன்னார், ஏன் உயரம் எனக்கு தெரியும்டார். அது மாதிரி உன் உயரம் அதிமுக என்ற மிகப்பெரிய கட்சி நடத்தக்கூடிய அளவுக்கு பொதுச் செயலாளருக்கு தகுதி உனக்கு இருக்கா? முதலமைச்சரா எப்படி வந்தீங்கன்னு நீங்களே யோசிங்க. கோடான கோடி பணத்தை கையில வைத்துக் கொண்டு முதலமைச்சர் பதவி இந்தியாவிலே ஏலம் எடுத்தவர், ஏலம் விடப்பட்டு ஏலம் எடுத்தவர் தான் நீங்க. அது மாதிரி அதிமுக பொதுக்குழு உறுப்பினர்களை மாவட்ட செயலாளர் விலை கொடுத்து வாங்கி பொதுச் செயலாளர் வந்து உட்கார்ந்துருக்கீங்க. அதிமுக ஃபைலா முதல் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுமா? நான் வந்து சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் கட்சியில சேர்த்துக்கிற மாட்டேன்னு சொல்ற அளவுக்கு அதிமுகவுக்கு உங்களுக்கு என்ன சொந்தம் எடப்பாடி பழனிசாமின்னு கேட்கிறேன். எம்ஜிஆர் முத முத எம்ஜிஆர் கட்சியை சேர்ந்தவங்க தாமரை கொடி ஏத்துனாங்க. அப்படி எங்க இருந்த பூலாவாரி சுகுமாரன் இதே சேலத்துல சுட வெட்டி கொலை செய்யப்பட்டார். அந்த இரங்கல் கூட்டத்துக்காக நீ போயிருப்பியா? திண்டுக்கல் நாடாளுமன்றத்தில் வத்தலக்குண்டு ஆறுமுகம் சிந்திய ரத்தத்தால் தாண்டா இன்னைக்கு அதிமுக கொடி ரெட்டல நிக்குது. அந்த தியாகத்தை உனக்கு தெரியுமா? அதனால இருமாப்போடு கொழுப்போடு திமிரோடு ஆணவத்தோடு நான் சசிகலாவை ஓபிஎஸ்ஐ சேர்த்துக் கொள்வதாக திட்டமில்லை, எதிர்காலத்திலும் திட்டமில்லை என்று பேசுவது கண்டனத்துக்குரியது.
இல்லை, ஒருவேளை உங்களை சேர்க்காததுனால அதிமுக வலுவா இருக்கும்னு அவர் நினைக்கிறாரா?
வலுவே இல்லாம தானே இருக்கு. கழுது தெரிஞ்சு கட்டெரும்பானது மாதிரி தானே இருக்கு அதிமுக. புரட்சி தலைவர் தன்னலம் இல்லாமல் தன் உழைப்பால் இந்த இயக்கத்தை உருவாக்கினார். அவர் மறைவுக்கு பின்னாடி அவங்க குடும்பத்திலிருந்து அவங்க அண்ணன் எம்ஜி சக்கரபாணி கைப்பற்ற முடிச்சா கட்சியை. இது ஒரு ஜனநாயகபூர்வமான இயக்கமாக பைலா உருவாக்கிட்டு போயிருக்கார் சட்டத்திட்டத்தை. தான் ஒரு ஆளுமிக்க தலைவியாக நீடிக்க முடியவில்லை என்ற காரணத்திற்காக ஜானகி அம்மையார் அவர்கள் அம்மாவிடத்திலே கட்சியை ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க. இதான் தார்மீகமான தலைவி, மரியாதைக்குரிய தலைவி. அம்மா அவர்கள் மறைவுக்கு பின்னாடி அவங்க அண்ணன் மக தீபா கிட்டே தீபா கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்களா கட்சியை? முறையாக பொதுக்குழு கூடி தற்காலிக பொதுச் செயலாளராக சின்னம்மா sasikala அவர்களை தேர்வு செஞ்சாங்க. கட்சி சட்டத்திட்டம் என்ன சொல்லுது? தற்காலிக பொதுச் செயலாளர் நிரந்தர பொதுச் செயலாளர் தேர்தலை உட்கட்சி அதிமுக ஜனநாயக அடிப்படையில் தேர்தல் நடத்தி முடிச்சு விட்டு தான் அந்த பொறுப்புல இருந்து அவங்க இறங்கணும்ன்றதுதான் சட்ட விதி. அவங்க முறைப்படி பொதுச் செயலாளருடைய பொறுப்புகளை துணை பொதுச் செயலாளர் ttv தினகரன் கவனிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிறைக்கு போயிட்டாங்க. ஆனா சிறையில் இருந்தாலும் அவங்க தான் பொதுச் செயலாளர். எப்ப வரைக்கும்? திரும்ப உட்கட்சி தேர்தலை நடத்தி முடித்து பொதுச் செயலாளர் தேர்வு முடிவு வரைக்கும் அவங்க தான் பொதுச் செயலாளர். இந்த பைலா மீறப்பட்டிருக்கு. இதையே சின்னமா உடைச்சு பேச மாட்டேன்றீங்க, இதையே ஓபிஎஸ் பேச மாட்டேன்றீங்க, கொந்தளிக்க மாட்டேன்றீங்க. நீங்க ஓபிஎஸ் வந்து ஒருங்கிணைப்பாளர், இவர் இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு பொதுச் செயலாளர் பதவி எடுத்ததுக்கு அனுமதி கொடுத்த காரணத்தினால் நீங்க இன்னைக்கு பேச மாட்டேன்றீங்க. இவ்வளவு பெரிய கட்சியை, இந்தியாவில் மிகப்பெரிய அதிமுக என்ற கட்சி, எம்ஜிஆர் உருவாக்கப்பட்ட கட்சியை மூன்று மூணாவது மிகப்பெரிய கட்சியாக நாடாளுமன்றத்தில் அறுபத்தஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினர்களை கையில, ராஜ்யசபை மக்களவை ரெண்டையும் சேர்த்து சொல்றேன், ஆட்சி கையில, போயஸ்காரன் கையில, கொடான கோடி கையில, அந்த ஆட்சியை உங்களால் தக்க வைக்க முடியவில்லை. சின்னம்மா அவர்கள், இந்த இடத்துல நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, இவ்வளவு பெரிய வாய்ப்பு இருந்தும் நீங்கள் நழுவ விட்டுட்டீங்க, நழுவ தவறிட்டீங்க. இந்த இடத்துல வந்து ஒரு விஷயம், பாஜக அதுக்கு நீங்க அடிபணியல. அன்றைக்கு அன்றைக்கு மொழிப்போர் தளபதி எம் என் நடராஜன் இருந்தார். நம்முடைய சின்னம்மாவுடைய சகோதரர் திவாகரன் அன்றைக்கு பொங்கல் விழாவில் பேசும்போது டெல்லி ஏகாதிபத்தியத்தை நாங்கள் எதிர்ப்போம் என்று துணிச்சலோடு பேசினாங்க. அதற்காக நீங்க பழி வாங்கப்பட்டீங்க அப்படின்னு நாங்க கருதுறோம். தினகரன் நம்பி ஒப்படைச்சிட்டு போனீங்கல்ல, தினகரை இவங்களை ஏன் கட்டுப்படுத்தி வைக்க முடியல? இன்னைக்கு என்ன ஒரு நான் வந்து அமமுக வரும், தேசிய ஜனநாயக கூட்டணி வரும், மும்மொழி கொள்கை ஆதரிப்பேன், பிரதமர் மோடி ஆதரிப்பேன், இவ்வளவு மான கட்டத்தனமா பேசுறீங்க, என்ன காரணம்? உங்களால சின்னம்மா வந்து இவ்வளவு ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க. உங்ககிட்ட பெட்டி சாவியை கொடுத்ததுக்கு பின்னாடி நீங்க சாவியும் தொலைச்சு பெட்டியும் தொலைச்சு உட்காந்துட்டீங்க. ttv எவ்வளவு பெரிய பெட்டி சாவியை உங்ககிட்ட கொடுத்துட்டு போனாங்க, புரட்சி தலைவர் அம்மா கொடுத்துட்டு போனாங்க. அதிமுக என்ற மிகப்பெரிய பெட்டிச்சாவி, கொடான கோடி பணம், சின்னம், கட்சி, ஆட்சி, அதை சின்னமா தக்க வைக்க முடியாததுக்கு காரணம் நான் இந்த சமரசத்துக்கு வரேன். அந்த நடந்த தஞ்சை நடந்த பொங்கல் விழாவில் எம்என் பேசினார். யாரை மிரட்டி பார்க்கிற டெல்லின்னு கேட்டார். அதான் மொழிப்போர் தளபதி, திராவிட இயக்கத்துடைய ரத்தம் எம் என் நடராஜன். திவாகரும் பேசினார் அன்னைக்கு, டெல்லி ஏகாதிபத்தியம் பழி வாங்கி விட்டது, துணிச்சலுடன் பேசினார். அன்னைக்கு எம்என் இருக்கிற செல்வாக்குக்கு இன்னைக்கு நீங்க காலில் விழுந்து கிடக்கீங்க பாருங்க, எல்லாம் போய் மோடி கிட்ட. எம்என் காலில் விழுந்து வச்சிருப்பார் மோடியவே. அவ்வளவு ஆற்றல் எம்என் நடராஜனுக்கு உண்டு. ஆனா அவரு கொள்கைவாதி, அண்ணாவால் உருவாக்கப்பட்டவர், மொழிப்போர் தளபதி, சுயமரியாதைக்காரன். அதனாலதான் அன்றைக்கு இந்த ஆட்சியை sasikala தலைமையில காப்பாற்ற முடியலன்றது என்னுடைய கருத்து. ஆனா அதற்கு பின்னாடி துணை பொதுச்செயலாளர் ttv தினகரன் எல்லா இன்சார்ஜும் கொடுத்துட்டு போனாங்கல்ல. டிடிவினால போயஸ் காரனை காக்க முடிஞ்சா? கட்சியை காப்பாற்ற முடிஞ்சா? சின்னமா ஜெயிலுக்கு போகும்போது இதுதான் செய்ய முடியும். கொங்கு மண்டலத்தில் நீண்ட ஆண்டுகளாக காங்கிரஸ் காலத்திலிருந்து காமராஜரை எதிர்த்து சி சுப்பிரமணியம் கொங்கு மண்டலத்தில் கொங்கு கவுண்டர் நம்முடைய தமிழ் சகோதரர்கள், திராவிட சகோதரர்கள், பாட்டாளி வர்க்கம் முதலமைச்சர் அவர்கள் போராடிக்கிட்டு இருக்குது. அந்த வாய்ப்பை edappadi palanisamy கொடுக்குறாங்க. கொங்கு மண்டலம் தூக்கி கொண்டாடி இருக்க வேணாமா? நன்றியோடு இருக்க வேணாமா? இல்ல. அந்த வாய்ப்பை கிடைக்குமா? தமிழகத்தை பொறுத்தவற்றில் பெரும்பான்மையான சாதியினர் சொல்றவங்க முதலமைச்சர் அது வரைக்கும் வர முடியல. வன்னியர் வர முடியல, முக்குலத்தோர் வர முடியல, கவுண்டர் வர முடியல. பெரும் சமூகம் அவங்க, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சாதியினர் வர முடியல. சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் வர முடியும். அவங்க தான் நம்புறாங்க மக்கள். பெரும்பான்மை சமூகத்தை நம்பல தானே. பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த sasikala அதிமுக வரலாற்றில் பொதுச் செயலாளர். இந்த வாய்ப்பு இனி எந்த காலத்துல நடக்குமா? கட்சிக்கு துணை பொதுச் செயலாளர். இத்தனை வாய்ப்பையும் நழுவி விட்டுட்டு டெல்லி திகார் சிறையில போய் படுத்துக்கிட்டீங்களே ttv, இனி உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமா? அதனால தமிழகத்துல வந்து edappadi palanisamy நன்றியோட இல்லை. இப்ப அவர் வந்து தான் தோண்டித்தனமா நான் sasikalaவை கட்சியில சேர்க்க மாட்டேன், ஓபிஎஸ் சேர்க்க மாட்டேன்னு சொல்ற அளவுக்கு நீ பெரிய தலைமை இல்லை. சரியான திசை நோக்கி அதிமுகவை அம்மா மரணத்துக்கு பின்னாடி அழைத்து செல்வதற்கு மாலுமி இல்லாத கப்பலாக அதிமுக என்ற மிகப்பெரிய ஜனநாயக சாதி சமயமற்ற கட்சியை ஒரு சாதிய வெறியோடு edappadi palanisamy அணுகிய காரணத்தால் இந்த இயக்கம் துவண்டு கிடக்கிறது, எந்திரிக்க வாய்ப்பில்லை என்பதுதான் அரசியல் பாடம்.
தென் மாவட்டங்கள்ல தான் அதிமுகவுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு, கொங்கு மண்டலத்துல செல்வாக்கு. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்றத்துல கொங்கு மண்டல செல்வாக்க காட்டிட்டீங்க எடப்பாடி, பாராட்டுறேன். உள்ளாட்சி தேர்தல காட்ட முடிஞ்சா? நாடாளுமன்ற தேர்தல காட்ட முடிஞ்சா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நடந்த இடம் இன்னைக்கு அதிமுக இல்லை. காரணம் sasikala, ttv, ஓபிஎஸ் எங்களை போன்றவர்களை எல்லாம் திட்டமிட்டு ஒரு சாதிய பார்வையோடு edappadi palanisamy புறக்கணிக்கிறார் என்றுதான் குற்றச்சாட்டு. நான் என்ன சொல்றேன், sasikalaவை நான் இந்த கட்சியில் சேர்க்க மாட்டேன், சேர் எதிர்காலத்திலும் சேர்க்க மாட்டேன்னு சொல்றீங்களே, என்ன காரணம் சொல்லுங்க. நான் பகிரங்கமா கேட்கிறேன். ஒருத்தரை கட்சியில சேர்க்க மாட்டேன், நீங்க சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லாத அவங்க கட்சி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. நீங்க எப்படி ஒரே நாள்ல கூவத்தூர்ல இரவுல முதலமைச்சர் ஆனீங்களோ அதே மாதிரி நாலு வருஷம் ஓபிஎஸ் ஆதரவோடு ஆட்சியை நடத்திட்டு ஓபிஎஸ் ஒரே நாள்ல அடிச்சு கீழே தள்ளி விட்டுட்டு பொதுச்செயலாளர் ஆனீங்களோ, இது உங்களுக்கு தெரிஞ்ச பெரிய ஜனநாயக வித்தை நினைக்கிறீங்க. அதிமுக தொண்டை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன். edappadi palanisamy சொல்றேன், உங்க பின்னாடி இருக்கிறவே எம்ஜிஆர் தொண்டை இல்லை, புரட்சி தலைவின் தொண்டை இல்லை, வெறி பிடிச்ச தொண்டை கிடையாது. உங்க கூட இருக்கிறவன் உங்க பணத்திற்காக, உங்க பதவி தக்க வைத்துக் கொள்ளணும், மாவட்ட செயலாளர் பதவி இருக்கிறானே தவிர தொண்டை ஒதுங்கி நிற்கிறான்றதுக்கு உதாரணம் தான் நாடாளுமன்ற தேர்தலில் வரலாறு காணாத அதிமுக ஆரம்பிச்ச காலத்திலிருந்து இவ்வளவு பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறதா? பதிமூணு இடங்களில் மூன்றாவது இடத்துக்கு நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க. சுய பரிசோதனை செய்ய வேண்டாமா? ஆறு ஏழு இடங்களில் டெபாசிட் பறி போயிருக்கிறது. அது எப்படிப்பட்ட இடம்? அதிமுகவின் கோட்டை. இன்னும் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிறார்னு சொல்லக்கூடிய வருஷநாடு கடமலைக்குண்டு பகுதியில அதிமுக டெபாசிட் போச்சே, நீங்க கொண்டு வர முடியுமா இனிமே? edappadi palanisamy பொதுச் செயலாளர் பதவியேற்றதுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி, உள்ளாட்சி தேர்தலில் தோல்வி, இடைத்தேர்தலில் தோல்வி, சட்டமன்ற தேர்தலில் தோல்வி, நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி. எட்டு சதவீத வாக்குகள் உங்களை விட்டு போயிருச்சு. அந்த எட்டு சதவீத வாக்குகளை கொண்டு வருவதற்கு என்ன திட்டம் அதிமுக edappadi palanisamy இருக்கு? நான் அவரை சேர்க்க மாட்டேன், நான் இவரை சேர்க்க மாட்டேன்னு சொல்றதுக்கு நீங்க பெரிய ஆளுமிக்க தலைவனா?
இன்னைக்கு மக்கள் பார்வை எப்படி இருக்கு? தென் மாவட்டங்கள்ல தேவர் கட்சியா கவுண்டர் கட்சியான்னு பாக்குறான். கீழே சாதாரணமா அந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டீங்க. ஆனா சின்னமா பார்வையில சாதி பார்வை இருக்கா? இருந்துதான் நீங்க முதலமைச்சராக வந்திருக்க முடியுமா? பொதுப்பணித்துறை அமைச்சராக வந்திருக்க முடியுமா? கொள்கை அமைச்சராக வந்திருக்க முடியுமா? நாடாளுமன்ற உறுப்பினராக வந்திருக்க முடியுமா? சேவல் சின்னத்திலே உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தது யாரு? சீட்டு வாங்கி கொடுத்தது யாரு? ஆனா அவங்கள சிறைக்கு அனுப்பிச்சிட்டு துரோகத்தின் மொத்த வடிவமாக காட்சியளிக்கிறீங்க. துரோகத்துடைய மொத்த வடிவமாக இருக்கக்கூடிய உதயகுமார கையில் வச்சிருக்கீங்க. இன இனத்தோட தான் சேரும், குணம் குணத்தோட தான் சேரும். நீ யார் உன் நண்பன் அப்படின்னு சொல்லி உன்னை பத்தி நான் சொல்லுவேன் ஆங்கில பழமொழி இருக்கு. அது மாதிரி யாரை பக்கத்துல உட்கார வச்சிருக்க? துரோகத்தின் மொத்த வடிவம், துரோகத்தின் மாத்திரை, துரோகத்துல மாத்திரையை சாப்பிடுவான் உதயகுமார். லேகியம், துரோகத்தின் லேகியம் விற்கிறாள் விற்பனை வியாபாரி ஆர் பி உதயகுமார் வந்து துரோகத்தின் மொத்த உடிவம், மொத்த வடிவம் லேகியம் வியாபாரி, துரோக லேகியம் வியாபாரி. அவன் நல்ல ஆலோசனை பண்ணுவானா? சரி, ஓபிஎஸ் அமைதி காக்கிறார், சேர்க்க மாட்டேன்னு சொன்னா அமைதி காக்கிறார். சின்னம்மா அமைதி காக்கிறாங்க. நான் சின்னம்மா அவர்களுக்கு என்னுடைய பேட்டி என்ன சொல்ல விரும்புனா, உங்க மேல எனக்கு ஆயிரம் விமர்சன பார்வையில் இருக்கு. ஆனா அதிமுகவை சோதனையில் காப்பாற்றியவர் அம்மாவோடு இருந்து sasikala அவருடைய குடும்பம் என்றதை மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. இந்த ரெட்டலை என்னைக்கே காலியா இருக்கும். ஜாஜே சண்டையின் போதே காலியா இருக்கும். இரண்டு கட்சியும் இணைந்ததற்கு பின்பாடு டெல்லியில் லாபி செய்து இரட்டலையை மீண்டும் கொண்டு வந்தவர் இரண்டாவது எம்ஜிஆர் நடராஜன். அதுக்கு முன்னாடிதான் கிழக்கு மதுரை கிழக்கு இடைத்தேர்தல், மருங்காபுரி இடைத்தேர்தலில் நடராஜன் வாங்கி கொடுத்ததுக்கு பின்னாடி அம்மா அவர்கள் இரண்டு இடைத்தேர்தலும் திமுக கட்சியில் வெற்றி பெற்றாங்க. வரலாறு நீண்ட வரலாறு. நான் சின்னமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் ஒரே நாள்ல பத்து அமைச்சர்களை பதில் தூக்குனாரு. ஆட்சிக்கு வரலையா? உங்களை கடுமையான விமர்சனங்கள் செய்கிறார் edappadi palanisamy. பச்சை துரோகம் பண்ணிருக்காரு. அவரை இணைத்து அதிமுக என்று சொல்வதை தொண்டன் எப்படி ஒத்துக்கொள்வார்? இதை விட உங்களுக்கு இன்னொரு என்ன துரோகம் பண்ணணும்? ஆர் பி உதயகுமார் உள்ளிட்ட அனைவரும் உங்களுக்கு மாபெரும் துரோகத்தை பண்ணிருக்காங்க. அவங்க எல்லாம் உள்ளடக்கி அதிமுக நடத்த வேண்டுமா? ஏன் நீங்க குற்றச்சாட்டை சொன்னால்தான் சட்டி சுட்டது கை விட்டது மாதிரி இருக்கணும். எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக என்ன சம்பந்தம்னு சொல்றதுக்கு அதிகாரம் உங்களுக்கு இருக்கு. இன்னும் பொதுச்செயலாளருடைய அதிகாரம் உங்களுக்கு இருக்கு. ஓபிஎஸ் எப்படி கட்சி அலுவலகத்தை கைப்பற்றினாரோ, நீங்கள் ஆணையிடுங்க, தோடான ஒரு தொண்டை இருக்கான். உங்களோட விமர்சனங்கள் இருக்கு, அதுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும். காலத்தில் பதில் சொல்லணும், கட்டாயம் பதில் சொல்லணும் தொண்டர்களுக்கு. அந்த பதில் சொல்லக்கூடிய கட்டாய சூழ்நிலை தொண்டர்களுக்கு உருவாக்கியது யாருன்னு கேட்டா இந்த துரோக கூட்டம். அந்த துரோக கூட்டங்களை தவிர்த்து ஒரே நாளில் அதிமுக அலுவலகத்தில் உட்கார்ந்து நான் தாண்டா பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு edappadi palanisamy ஒரே எத்தத்தை கீழே தள்ளி விட்டா என்ன கிழிச்சு புரிவீங்கன்னு கேட்கிறேன் நான். முடியாதா? சட்ட ரீதியாக நீங்க தான் பொதுச் செயலாளர். நடத்த முடியாதா? நடக்க கூடாதா? இப்ப நீங்க அனைவரும் ஒன்றிய அரசுடைய தயவு எதிர்பார்த்திருக்கீங்க, எடப்பாடி உட்பட. எடப்பாடிக்கு அழுத்தம் இல்ல. என்ன அழுத்தம் இல்ல? பாஜக கூட்டணியுடன் உறவு இல்லைன்னு சொல்லு பாப்பா. ஆறு மாசம் கழிச்சு சொல்றேன் கூட்டணியை பத்தி. திமுக தான் எனக்கு எதிரி. மக்களை ஒத்துக்குவானா? நம்புவானா? நீ பாஜக இல்ல யாரு கூட வா, உன்னை ஒத்துக்குருவானா? ஓபிஎஸ், sasikala, ttv எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ரெட்டலையை கைப்பற்றி பாஜக கூட்டணி சேர்ந்தா வெற்றி பெற்றுடலாம்னு நீ லாபி பண்ணிக்கிட்டு இருக்க வேலுமணி மூலியமா. இவங்கெல்லாம் இல்ல, அதுக்கு மேல கூட்டணி நீங்க வச்சுக்கிறீங்க பிஜேபி அவங்கள ஏன் கூட கூட்டணி இருக்கக்கூடாது, உங்க கூட கூட்டணி உங்களுக்கு சீட்டை கொடுத்துட்டு அவங்களுக்கு நீங்க கொடுத்துக்கிறீங்க. அதுக்கும் பாஜக பாஜக திட்டம் என்ன? அண்ணா திமுகவை யார் தலையிலையாவது ஏறி க்ளோஸ் பண்ணணும். அதிமுக கட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல க்ளோஸ் பண்றதாண்டா பாஜக வேலை. நான் ஓபிஎஸ் உடன் சின்னம்மாக்கு சொல்றேன், ttv க்கு சொல்றேன், இபிஎஸ்க்கு சொல்றேன். ஆர் பாஜகவின் திட்டம் என்ன? தமிழகத்தில் திராவிட இயக்கம் ரெண்டு இயக்கத்தையும் காலி பண்ணணும். திமுக வேரூன்றி நிற்கிறது இன்னைக்கு ஆலமரம் மாதிரி. ஸ்டாலின் வாழையடி வாழையா கொள்கை வாரிசு உருவாக்கிட்டு போட்டாங்க. அதை யாருனாலும் அழிக்க முடியாது. அண்ணா சொன்ன மாதிரி திமுகவை பாசானத்தில் புழுத்த புழு திமுக காரன் திமுகவை அழிக்க முடியுமே தவிர எவனும் திமுகவை ஒழுங்கு செய்ய முடியாது. ஆனா அதிமுகவை இன்றைக்கு வலு இழந்திருக்கிறது. அனைவரையும் ஒண்ணு ஆக்குவோம். ஆக்கி என்ன செய்ய போற? சரத்பவார் மராட்டியத்தில் எங்கேயாவது பாஜக எந்த மாநிலத்திலாவது கூட்டணி கட்சிக்கு நன்மை செய்திருக்கிறதா?
கூடயே படுப்பான், கூடயே சாப்பிடுவான், கூடயே தூங்குவான். நம்ம கூட ஒன்றா தானே ஒரு தட்டில் தானே சாப்பிட்டோம், ஒன்றா தானே சினிமாவுக்கு போனோம், ஒன்றா தானே நம்ம கூட ஒரே தட்டில் சாப்பிட்டோம்னு நினச்சி அவன் நம்பி தூங்கிட்டா ராத்திரி கல்லை கொண்டு தூக்கி போட்டு தலையை போட்டு உடச்சிட்டு போய் செத்துட்டு போயிடுவான், கொலை பண்ணிட்டு போயிடுவான். அவன் தான் பாஜக. பாஜக யார் நினைக்கிறீங்க? உன் கூட இருப்பான், உன் கூட படுப்பேன், சாப்பிடுவான், தூங்குவான். ராத்திரி கல்லை கொண்டு தூக்கி தலையில போட்டு கொண்டுட்டு போயிடுவான். அவன் தான் துரோகி. இப்ப அவன் எதுக்கு உன் கூட ஒண்ணு சேர்க்கணும்? அவன் அவன் நினைக்கிறான், பிரிக்கிறான். அவன் தான் பிரிச்சான். ஆர்கே நகர் தேர்தல ரெட்டலையை முடக்கினவன் யாரு? அவன் தான். திரும்ப சேர்த்தது யாரு? அவன் தான். அமித்ஷா ஒரு பெரிய சண்டீர் மாதிரி மிரட்டுறது. மடியில கனம் இருக்கு, வழியில பயப்படுறீங்க. திமுக மிரட்டி பார்க்கிற பயப்படுதா? இன்னைக்கு நிலைமை என்ன? பாஜக சரி பண்ணி edappadi palanisamy கூட்டணி வைக்க தயாரா இருக்கு. எதுக்கு? உங்களுக்கு edappadi palanisamy முதலமைச்சரா பார்க்க அழகு பார்க்கறதுக்கு அண்ணாமலை தயாரா இருக்கா? அதிமுக தொண்டை யோசிக்க மாட்டானா? edappadi palanisamy Saint George கோட்டையில உட்கார வச்சு ஆர் உதயகுமார அமைச்சராக்கி, செல்லூர் ராஜு அமைச்சராக்கி, கே டி ராஜேந்திர பாலாஜியை அமைச்சரா பாக்குறதுக்கா பாஜக கூட கூட்டணி சேருது? எதுக்குப்பா கூட்டணி சேருது? யோசிக்க வேணாமா? சிவசேனா உடைத்தான், சரத்பவார் கட்சியை உடைச்சான். இன்னைக்கு இருக்கிற மராட்டிய முதலமைச்சர் பட்னவிஸ் துணை முதல்வராக உட்கார்ந்தான். அதே கற்பனையில கூட்டணிக்கு போனீங்க, அடிச்சு காலி பண்ணிட்டு பட்னாவிஸ் துணை முதல்வர் முதலமைச்சர் இதான். சரி, edappadi palanisamy ஒத்து வரவில்லை என்றால் sasikala ஓபிஎஸ்ஐ ttv யை பயன்படுத்தி அதிமுகவை உடைக்க வேண்டும் என்று பாஜக திட்டம். எந்த வகையிலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக அடுத்து பாஜக தமிழ்நாட்டில் வரணும்னு ஒரு கற்பனையோடு இருக்கான். இந்த கற்பனைக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கா எல்லாருக்கும், எல்லாரும் அதுக்கு துணை போயிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, அதிமுக தொண்டை எம்ஜிஆரின் தொண்டன், புரட்சி தலைவின் தொண்டன் வீறு கொண்டு எழ வேண்டும் திராவிட இயக்கத்திற்கு. அண்ணாவின் பொறிபிரித்த அந்த கொடிக்கு எம்ஜிஆரின் புகழ் பாட வேண்டும் என்று சொன்னால் பாஜகவை எதிர்க்கக்கூடிய ஆற்றலோடு அன்னைக்கு மா நடராஜன் பொங்கல் விழாவில் பேசினார் பாருங்க.
அந்த உணர்வோடு திவாகர் இருக்கிறார். திவாகர் உணர்வோடு நீங்க பாஜகவை தமிழ்நாட்டில் காவு உண்ட விடமாட்டோம் என்ற, வேறொன்ற விடமாட்டோம், திராவிட பூமி என்ற அடிப்படையில வீறு கொண்டு எழ வேண்டும். அப்படி வீறு கொண்டு எழுகின்ற போதுதான் இங்கே மாபெரும் அதிமுக உருவாகும். அப்படி அந்த உருவாகின்ற அதிமுக edappadi palanisamy இருக்குன்னு கட்டாயம் இல்லை, துரோகிகள் இந்த கட்சியில் இருக்குன்னு கட்டாயம் இல்லை. அம்மாவுக்கு தெரியாத விஷயம் இல்லை. புரட்சி தலைவர் அம்மா எத்தனை பேரை களை எடுத்தாங்க? சேடை விட்டு முத்தையாவை தூக்கிறீ இல்லையா? காளிமுத்து எடுக்கலையா? அதனால புரட்சி சின்னமா வந்து யோசிக்கணும். கோடான கோடி தொண்டர்கள் அதிமுக மீட்பதற்கு தயார். எடப்பாடியோடு இருப்பது நிர்வாகிகள் தோழர்கள் தவிர, தலைமைகளை தவிர, தோழர்கள் உடன்பிறப்புகள் எம்ஜிஆரின் ரத்தத்தின் ரத்தங்கள் காத்திருக்கிறார்கள். ஆனால் நீ இந்த கட்சியில சேர்ப்பேன் சேர்க்க மாட்டேன்னு சொல்லாத எடப்பாடி. நாங்க நினைச்சா ஒரே நாள்ல அதிமுக அலுவலகத்தை கைப்பற்றுவோம், கொடியும் கைப்பற்ற முடியும். ஒரே நாள்ல கட்சியை விட்டு தூக்கி எறிய முடியும். அதிமுக வரும் தொண்டர்களால், அதிமுக எங்களை போன்றவர்களால் மீட்கப்படுகின்ற காலம். ஒருவேளை நீங்க அனைவருமே பிஜேபிக்கு போயிட்டா எங்களை போன்றவர்கள், அம்மா சொன்னாங்களே, நூறு ஆண்டுகள் ஆனாலும் அதிமுக இருக்கும், கடைக்கோடி தொண்டன் அதிமுக நடத்துவான்னு. பிஜேபி எதிர்க்கக்கூடிய அதிமுக எம்ஜிஆரின் அம்மாவின் தொண்டன் நடத்துவோம். எச்சரிக்கை.
நன்றி சார்.
வணக்கம்.